தற்பொழுது உடனுக்குடன் நேரலையில் மாலத்தீவில் 6 மாதங்களாக சிக்கி தவிக்கும் 2 பேரை மீட்டுத் தர கோரி குடும்பத்தினர் தற்போது கோரிக்கை வைத்திருக்கிறார்கள். உடனுக்குடன் நேரலையாக பார்த்து வருகிறோம். கள்ளக்குறிச்சியை சேர்ந்த கிருஷ்ணமூர்த்தி, கடலூரை சேர்ந்த மணி ஆகியோரை மீட்டு தருமாறு அவரது குடும்பத்தினர் தற்போது கோரிக்கை வைத்திருக்கிறார்கள். வேலைக்கு சென்ற இருவருக்கும் சரிவர பணியும் சம்பளமும் வழங்காமல் இருப்பதாக புகார் தெரிவித்திருக்கிறார்கள். மாலத்தீவில் சிக்கிக்கொண்ட நபர்கள் நண்பர்கள் மூலம் வெளியிட்ட வீடியோ தற்போது இணையத்தில் வைரலாகி வருகிறது. உடனுக்குடன் நேரலையில் பார்த்து வருகிறோம். மாலத்தீவில் 6 மாதங்களாக சிக்கி தவிக்கும் 2 பேரை மீட்டுத் தரக்கோரி அவரது குடும்பத்தினர் தற்போது கோரிக்கை விடுத்திருக்கிறார்கள். கூடுதல் விவரங்களோடு செய்தியாளர் இளையராஜா இணைகிறார். வணக்கம் இளையராஜா, நடந்தது என்ன முழு விவரம்?
வணக்கம் மாலதி. கள்ளக்குறிச்சி மாவட்டம் காச்சக்குடி கிராமத்தைச் சேர்ந்த கிருஷ்ணமூர்த்தி மகன் ரங்கநாதன் மற்றும் கடலூர் மாவட்டம் புல்லூர் கிராமத்தைச் சேர்ந்த ராணியின் கணவர் மணி ஆகிய இருவரும் கடந்த 6 மாதங்களுக்கு முன்பு மாலத்தீவிற்கு வேலைக்கு சென்றுள்ளதாக கூறப்படுகிறது. அங்கு அவர்கள் இருவருக்கும் சரிவர வேலை தராமல் சம்பளமும் வழங்காமல் இருந்ததாக கூறப்பட்ட நிலையில் அவர்கள் இருவரும் தங்களை சொந்த ஊருக்கு அனுப்பும்படியும் கெஞ்சியுள்ளனர் அந்த கம்பெனியின் உரிமையாளரிடம். மேலும் மாலத்தீவு கம்பெனி அவர்களுக்கு உரிய ஊதியம் தராமலும் உணவு வழங்கவில்லை எனவும் பலமுறை கோரிக்கை வைத்தும் இந்தியாவிற்கு அவர்களை அனுப்பி வைக்கவில்லை என கூறப்பட்டு கண்ணீர் மல்க நண்பர்கள் மூலமாக வீடியோ மூலம் பேசி அந்த வீடியோவானது தற்போது சமூக வலைதளத்தில் வைரலாகி வந்த நிலையில் இதனை அறிந்த ரங்கநாதன் தந்தை கிருஷ்ணமூர்த்தியிடம் மணியின் மனைவி ராணியும் கள்ளக்குறிச்சி மாவட்ட ஆட்சியருக்கு கண்ணீர் மல்க தங்களது மகனையும் தனது கணவரையும் மீட்டு தருமாறு கடிதம் வழங்கி இருவரையும் மீட்டு தர வேண்டும் என கோரிக்கை வைத்தனர். மாலதி.
இளையராஜா, அது குறித்தான கூடுதல் விவரங்களோடு இணைந்தமைக்கு நன்றி.
மாவட்டம் சார், கள்ளக்குறிச்சி மாவட்டம் காச்சக்குடி கிராமம்.
இந்தமாரி நாங்கள் வந்து வேலைக்கு வந்தோம். கொத்தனார் வேலைக்கு நான் வந்திருக்கேன். இவர் வந்து கார்பெண்டர் வேலைக்கு வந்திருக்காப்புல. சாப்பாடுக்கும் கொடுக்கல, சம்பளமும் வந்து தரல. ஒரு 4 மாதம் வேலை பார்த்தோம். 4 மாதத்தில் ஒரு மாதம் சம்பளம் தான் கொடுத்தான். கொடுத்ததுக்கு அப்புறம் ஒரு மாதம் வேலை செஞ்சோம். அப்புறம் சம்பளம் கேட்டதுக்கு நான் எப்போ தருவேனோ அப்போ தான் தருவேன், உங்கள் அர்ஜென்ட்லாம் நான் இப்போ சம்பளம் கொடுக்க முடியாது அப்படின்னு சொல்லி சொல்கிறான் சார். நான் அதனால் நாங்கள் வேலை நிப்பாட்டோம். 4 மாதம் சம்பளம் நிற்கிது. அவன் என்ன பண்ணுறான்னு தெரியல, அவன் கொடுப்பானா கொடுக்க மாட்டான்னு தெரியல. எங்களை எப்படியோ ஊருக்கு எடுக்கிற வழியை பாருங்கள் சார். ரொம்ப நாங்கள் கஷ்டத்தில் இருக்கோம். சாப்பாடும் கொடுக்க மாட்டேங்கிறோம். நாங்கள்லாம் தண்ணி சோறு தான் சாப்பிட்டு உட்காந்துருக்குறோம். ஒன்றும் இப்போ ஒன்றும் ரிப்ளை ஒன்றும் கிடைக்க மாட்டேங்குது அவன்கிட்ட. வருவான் போவான் வருவான் போவான். அவனை கேட்டதுக்கு உங்கள் வேலையை பார்த்துட்டு நீங்கள் போங்க, நாய் வெட்டுறமே வெட்டுறான். இதை பார்த்து கொஞ்சம் பார்த்து எடுங்க சார் எங்களை.
எப்படியாவது எங்களை பார்த்து ஊருக்கு திருப்பி கொண்டு வர்றதுக்கு பாருங்கள் சார். ரொம்ப கஷ்டத்தில் இருக்கோம், கொஞ்சம் பார்த்து ஹெல்ப் பண்ணுங்கள் சார்.
நான் கடலூர் மாவட்டம்.
எங்கள் வீட்டுக்காரர் கடந்த 8வது மாதம் மாலத்தீவு போனார். போயிட்டு 4 மாதம் வேலை செஞ்சாங்க. சம்பளமே தரல. ஏங்க சம்பளம் தரலன்னு சொல்லி எங்கள் வீட்டுக்காரர் கேட்டதுக்கு, நாங்கள் கொடுக்குறப்ப தான் கொடுப்போம், விருப்பம் இருந்தால் வேலை செய்யுங்க, இல்லைன்னா கிளம்புங்கன்னு சொல்லி சொன்னாங்க. அப்புறம் நாங்கள் போராட்டம் பண்ணி பார்த்தோம். எப்போ தான் அனுப்புவீங்கன்னு சொல்லி கேட்டதுக்கு, இல்லை எங்கள் விருப்பம், உங்கள் ஏஜென்ட்டுக்கு நீங்கள் எதாக இருந்தாலும் கேட்டுங்க, என்னை எதுவும் கேட்காதீங்க, நான் சம்பளம் தரப்படி தான் தருவேன், சாப்பாடுக்கு எப்போ தருவேனோ அப்போ தான் காசு தருவேன், நான் எதுவும் செய்ய மாட்டேன்னு சொல்லிட்டாங்க. எங்கள் வீட்டுக்காரர் வந்து ஃபோன் பண்ணி அழுகுறாரு, சாப்பாட்டுக்கே வழி இல்லைன்னு சொல்லி அழுகுறாரு, சாப்பாட்டுக்கே கஷ்டமாக இருக்குங்கிறாரு, என்னை எப்படியாவது காப்பாற்றுங்கன்னு சொல்லி சொல்கிறாங்க. எங்களுக்கு யாரும் ஆதரவு இல்லைங்க சார், கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுங்கள். கலெக்டர் ஆஃபீஸுக்கு வந்தோம், மனு கொடுக்க வந்தோம், அவங்களும் என்னால் முடிஞ்ச ஹெல்ப் பண்ணுறேன்னு சொன்னாங்க. முதலமைச்சர் கொஞ்சம் பார்த்து கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுங்கள். எங்கள் வீட்டுக்காரர் தயவு செய்து சீக்கிரமாக வர வைங்க, சாப்பாட்டுக்கு வழி இல்லாமல் ரொம்ப கஷ்டப்படுறாரு. தயவு செய்து எங்கள் வீட்டுக்காரருக்கு கண்டிப்பாக வர சொல்லுங்கள் ப்ளீஸ்.
எங்கள் வீட்டுக்காரர் கடந்த 8வது மாதம் மாலத்தீவு போனார்.